OMKAR JYOTHI நேயர்கள் அனைவருக்கும் ஜோதி சுரேஷின் பணிவான வணக்கங்கள். மார்ச் 29ஆம் தேதியை பற்றி தான் நம்ம இன்னைக்கு சும்மா அலசி ஆராய போகிறோம். மிக முக்கியமான இரண்டு சரித்திர சம்பவங்கள் நடக்க இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்படி என்ன அப்படின்னு கேட்டால், ஒன்று சூரிய கிரகணம், இன்னொன்று சனிப்பெயர்ச்சி. இந்த சர்ச்சைக்குண்டான சனிப்பெயர்ச்சின்னு வேணா சொல்லலாம். சரியா? அதை பற்றி விரிவாக தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்னெல்லாம் செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறத மிக முக்கியமாக பார்க்கறனால பதிவை முழுமையாக பார்த்தா மட்டும்தான் இது நம்மளுக்கு புரியும். ஸோ இதுவரைக்கும் OMKAR JYOTHI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி மற்றவர்களுக்கும் இந்த பதிவை முடிஞ்சதுன்னா ஷேர் பண்ணுங்க. நல்ல விஷயங்கள் இல்லையா, அதனால. ஸோ இப்போ நிகழ்வுக்கு வரலாம். மிக முக்கியமான முதல் நிகழ்வு என்ன அப்படின்னா சூரிய கிரகணம். 2:20க்கு ஆரம்பித்து 4:17க்கு உச்சமடைந்து 6:13க்கு நிறைவடைகிறது. இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியாது. ஆசியாவின் சில பகுதிகளில், வட அமெரிக்கா, ஐரோப்பா, அப்புறம் ஆப்பிரிக்க நாடுகளில் மட்டும்தான் இது தெரிய வரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த சூரிய கிரகணத்தில் நம்ம என்னெல்லாம் செய்யலாம், செய்யக்கூடாது அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். அதுலேயும் மிக முக்கியமான சரித்திர சம்பவம் இதுன்னு சொல்லலாம். எதனால அப்படின்னா, மீன ராசியில் கிரகங்கள் ஒன்றாக சேர்ந்திருக்கக்கூடிய இந்த சமயத்தில் நடக்கக்கூடிய மிக முக்கியமான சரித்திர நிகழ்வுன்னு சொல்லலாம். என்னென்ன கிரகங்கள்னு உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கலாம். சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன், சனி, ராகு. கிரகங்களும் சேர்ந்திருக்கக்கூடிய நிலையில சூரியன், சந்திரன், பூமி ஒரே நேர்கோட்டில் வரக்கூடிய இந்த சம்பவம் இந்தியாவில் தெரியலைனாலும் கூட கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோடு இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா அதை தொடர்ந்து நிகழக்கூடியது திரிகணித்த பஞ்சாங்கம் படி நிகழக்கூடிய சனிப்பெயர்ச்சி. அது இருக்கா இல்லையாங்கிறத நம்ம அப்புறமா பார்க்கலாம். முதல்ல சூரிய கிரகணத்தில் இந்த நிகழ்வை தயவு செஞ்சு எந்த விதமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் இல்லாமல் நேரடியாக பார்க்க வேண்டாம். ஏன்னா இதற்கு ஒரு குருட்டுத்தன்மை, இதை பார்த்தோமானா ஒரு குருட்டுத்தன்மை, கண்களே போகக்கூடிய அளவிற்கான பாதிப்புகள் ஏற்படும். நம்மளை நம்மளே பார்த்துக்கலைன்னா வேற யார் வந்து பார்த்துப்பா? யோசிச்சு பாருங்க. அட்வென்ச்சரஸ், நான் வந்து ஏதாவது வித்தியாசமாக பண்ண போறேன்னு சொல்றதெல்லாம் இந்த மாதிரியான நாட்களில் வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த நேரத்தில் நம்ம என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னா, ஜபம் பண்ணலாம். சுவாமி ரூமுக்கு நம்ம போகமாட்டோம். அதற்கு முன்னாடி தர்பை புல்லுங்கிறது விஷத்தை முறிக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டது. அதனால தர்ப புல்லை எல்லா பதார்த்தங்கள்லையும், மிச்சம் மீதி ஃப்ரிட்ஜுக்குள்ள மூடி வச்சிருக்கிற அத்தனை பதார்த்தம், பால், தயிர் எல்லாத்துலேயும் போட்டுருங்கோ. தண்ணி அடக்கம் எல்லாத்துலேயும் போட்டுருங்கோ. சரியா? முக்கியமான விஷயம். ரெண்டாவது, கர்ப்பிணி பெண்கள் தயவு செய்து வெளியே வர வேண்டாம். படியில உட்கார்றேன்னு சொல்லி நிலப்படியில உட்காரக்கூடாது. எதையும் சாப்பிடக்கூடாது. அவங்க மட்டும் இல்லை, பொதுவான விதி கூட தான் இது. எதுவும் சாப்பிட வேண்டாம், தண்ணீர் கூட அருந்த வேண்டாம்னு சொல்லுவோம். என்ன காரணம் அப்படின்னா, அது விஷத்தன்மை வாய்ந்த அதனுடைய ஒளிக்கற்றைகள் விஷத்தன்மை கூடியதாக இருக்கிறனால நம்மளுடைய வயிற்றை பாதிக்கும் அப்படிங்கறனால. ஸோ அதுலேயும் கர்ப்பிணி பெண்கள் மிக முக்கியமாக கவனிக்கிறது என்னன்னா, 2 உயிர்கள் சம்பந்தப்பட்டது தான் அது இல்லையா? ஸோ அதனால நீங்க சாப்பிட்டா அது குழந்தையும் பாதிக்கும் அப்படிங்கறனால முன்னெச்சரிக்கை அந்த டைமுக்கு முன்னாடியே வயிற்றுல எதுவும் இல்லாம பார்த்துக்குங்கன்னு தான் சொல்லுவா எல்லாரும். கிட்டத்தட்ட 6 மணி நேரம் முன்னாடி சாப்பிட்ருங்க, அதுக்கப்புறம் எதுவுமே சாப்பிடாதுங்கன்னு எங்க வீட்டுல எல்லாம் பெரியவா சொல்லுவா. ஆனா இப்பெல்லாம் அது சாத்தியமானா எனக்கு தெரியல. அதனால முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்றது நல்லது. அந்த நேரத்துல ஜபம் பண்ணலாம். என்னெல்லாம் ஜபம் பண்ணணும், என்னென்ன பண்ணணும்? கிட்டத்தட்ட கிரகங்கள் ஒன்னா இருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தை, இந்த சமயத்துல கோயில்கள் எல்லாம் கூட பூட்டி இருக்கும். என்ன காரணம்னா, தீய சக்திகளினுடைய ஆதிக்கம் அதிகம் இருக்கிறனால தான் கோயில்கள் எல்லாம் அந்த நச்சுத்தன்மை வரக்கூடாதுங்கிறதுக்காக கதவடைச்சு வச்சிடுறா. ஆனா இப்போ இறை சக்தியும் அதிகமாகுங்கிறனால இந்த சமயத்துல நம்ம ஏதாவது ஒரு வேண்டுதலை முன்வச்சு அதற்கான பிரார்த்தனைகள்ல ஈடுபட்டோமானா கூடிய விரைவில் நடக்குங்கிறது உண்மை, விளையாட்டு இல்ல, உண்மையான விஷயம். சரி, எனக்கு என்னெல்லாம் மந்திரம் எல்லாம் சொல்லணும் அப்படின்னு கேட்டா, உங்களுக்கு என்ன மனசுல என்ன மந்திரங்கள் உங்களுக்கு விருப்பமான கடவுளோ இல்ல உங்களுடைய குல தேவதைகள் எந்த விதமான மந்திரங்கள் தெரிஞ்சாலும் தாராளமா சொல்லலாம். முக்கியமா இது சூரிய கிரகணம் அப்படிங்கறனால சூரியனுடைய இந்த மந்திரத்தை இப்ப நான் கீழே எழுதி காமிக்கிறேன். அந்த மந்திரத்தை ஒரு 27 முறை சொல்லறது மிக பாக்கியத்தை தரும்.
நமக சூர்யாய சாந்தாய ஸ்வரரோகாய நிவாரிணே ஆயுர் ஆரோக்கியமைஸ்வர்யம் தேஹி தேவ் ஜகத்பதே.
இப்ப அந்த மந்திரத்தை நீங்க பாத்தீங்க. இதை தொடர்ந்து எனக்கு சூரியனுடைய மந்திரத்தை பண்ணிட்டேன், அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னா, ராகு கேதுக்கள் சர்ப்பத்தினுடைய வடிவங்களா இருக்கு பாதி பாதியா இல்லையா? அதனால கருட மந்திரமும் சொல்லறது மிக விசேஷம். அதையும் சொல்லலாம். அதையும் இப்ப நான் சொல்றேன், கீழே எழுதியிருக்கேன். அந்த மந்திரத்தையும் நீங்க பார்த்து படிச்சுக்கோங்க.
ஓம் ஸ்ரீ காருண்யாய கருடாய வேதரூபாய வினதாபுத்ராய விஷ்ணு பக்தி பிரியாய அமிர்தகலசஹஸ்தாய பகுபராக்கிரமாய பக்ஷிராஜாய சர்வவக்ர சர்வதோஷ சர்ப்பதோஷ விஷசர்ப்ப விநாசனாய நமஹ.
சரி, 2 மந்திரத்தையும் சொல்லியாச்சு. ஆனா என்னால ரிப்பீட்டடா சொல்ல முடியலையே, இப்ப நான் என்ன பண்றது? இது இரண்டையும் முடிந்த அளவுக்கு அதிகமான முறைகள்ல கேளுங்கோ. இப்ப நான் கொடுத்துருக்கேன் இல்லையா, அதை கேளுங்கோ. அது முடிஞ்சதுக்கு அப்புறமும் எனக்கு டைம் இருக்கு அப்படின்னா ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயணாய அப்படின்னு, ஓம் பாஸ்கராய நமகா, இந்த மாதிரி மந்திரங்களை சொல்றது ரொம்ப நல்லது, விசேஷம். அதை ஏதாவது ஒண்ணு மனசுல தியானம் பண்ணிட்டு பண்ணுங்க. எனக்கு இது நடக்கணும், ரொம்ப வருஷமா நான் காத்துட்டு இருக்கேன், இந்த விஷயம் நடக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி உண்மையா நீங்க வேண்டின்றேன்னா 100% நடக்கும். ஏன்னா அவ்வளோ சக்தி அந்த டைமுக்கு இருக்கு. புரியுறது இல்லையா? ஸோ அனுகிரகம் அப்படி பொழிவா, இறை சக்திகிட்டேருந்து நம்மளுக்கு அவ்வளோ பவர் கிடைக்கும். அதனால அதை பண்ணுங்க.
அடுத்ததாக நம்ம பண்ணக்கூடாதெல்லாம் சொல்லிகிட்டே வந்தோம், கரெக்டா? முக்கியமாக கிரகங்கள் ஒன்றா இருக்கும்போது தான் இந்த நிகழ்வுகள்லாம் நடக்கிறது, அதனால சொல்கிறேன். ஸோ அந்த நாள் அன்னைக்கு இந்த 6 கிரகங்கள் ஒன்றாக போகிறது. அந்த நாள் அன்னைக்கு நடக்கக்கூடிய சூரிய கிரகணம். ஸோ கண்டிப்பாக பத்திரமா வீட்டுக்குள்ளே இருங்கோ, ஜன்னலெல்லாம் மூடி வச்சுங்கோ. அதெல்லாம் நான் சொல்லலை, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஓகேவா? கண்டிப்பாக ஜன்னல் அந்த ஒளிக்கதிர்களெல்லாம் உள்ளே வராத மாதிரி மூடி வச்சுடுங்கோ. குளிச்சதுக்கப்புறம் தொடச்சிட்டு சுவாமி விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறமா செஞ்சு சாப்பிடுங்கோ. வயிற்று உபாதைகள்லாம் அதே மாதிரி முக்கியமாக நான் சொல்லணும்னு நினச்சி இன்னொரு விஷயம் கூட நான் மறந்துட்டேன், சொல்கிறேன். இந்த காலகட்டத்தில் ஏன் இறை வழிபாட்டை மட்டும் இவ்வளோ தூரம் நம்ம முன்னிறுத்தி பேசுகிறோம், இல்லை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி சொல்கிறோம் அப்படின்னா, மனநிலை குழப்பங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறனால மனநிலை பாதிக்கப்பட்டவர்களுக்கு கண்டிப்பாக முன்னெச்சரிக்கையாக ஏதாவது பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறனால மனநிலை தடுமாற்றம் இருப்பவர்களை கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்கோ. வயசானவாளெல்லாம் கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்கோ. இதெல்லாம் பொதுவான விதி தான், இருந்தாலும் நான் சொல்கிறேன் உங்களுக்கு, அவ்வளோதான். சரியா? குழந்தைகள் இருக்கான பத்திரமா பார்த்துங்க. அந்த டைமில் கத்தி வச்சு விளையாடுறதோ ஏதாவது ஷார்ப்பான விஷயங்கள் வச்சு விளையாடுறதோ எல்லாம் வேண்டாம், அவாய்ட் பண்ணுங்கோ. அப்புறம் முக்கியமாக இந்த மேலே ஏறி இறங்குறேன்னு சொல்லி ஸ்டெப்ஸில் ஏறி இறங்குறது, கீழே விழுகிறது, அடிபடுறது இதெல்லாம் இல்லாமல் பார்த்துக்குங்கோ. ஏன்னா குழந்தைகள் ஒரு இடத்துல ஒதுங்கி இருக்காது, அதனால் சொல்கிறேன். சரியா? அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்கோ. நம்மளே ஏறி போகிறோம், இந்த நேரத்தில் ஏறுறோம்னு சொல்லி ஏறி எங்கேயாவது விழுந்து வச்சா அது அந்த அடிப்பட்டது சீக்கிரமாக காயாதுன்னு சொல்லுவாள் பெரியவா சொல்லியிருக்கா. அது அனுபவமாக இருக்கான்னு கேட்டால் நான் அந்த மாதிரியெல்லாம் வெளியில் போய் அனுபவப்பட்டதெல்லாம் கிடையாது. அவள் சொல்லிட்டா சரின்னு சொல்லி அக்செப்ட் பண்ணிட்டு போயிட்டோன்னே எந்த ப்ராப்ளமும் இல்லை. அதனால முடிஞ்ச அளவுக்கு நான் எல்லாருக்கிட்டையும் சொல்கிறது தான். பெரியவா சொல்கிறான்னா அதில் ஏதாவது ஒரு ரீசன் இருக்கும் இல்லையா? அதை அப்படியே பிளைண்டாக ஃபாலோ பண்ணிடுங்களேன். அந்த மாதிரி பண்ணிட்டோன்னா நம்மளுக்கு பிரச்சனைகள் வராமல் இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பத்திரமா இருங்கோ, சேஃபாக இருங்கோ, சந்தோஷமாக இருங்கோ. வெளியில் போய் நானும் பார்க்குறேன்னு சொல்லி பார்க்காதுங்க. ஏன்னா நம்மளை நம்மளே பார்த்துக்கலன்னா யாரும் பார்த்துக்க மாட்டா. நம்ம குடும்பத்தில் இருக்கிறவா தான் அதிகமாக பாதிக்கப்படுவாங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. ஏன்னா அட்வென்ச்சர்லாம் அப்புறமா நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுட்டு இருப்போம். அதெல்லாம் வேண்டவே வேண்டாம். அதுலேயும் அன்னைக்கு நடக்க போகிறது சனி பெயர்ச்சியும் கூட நடக்கிறது. அதுக்கு 2 மாதங்கள் 3 மாதங்களுக்கு முன்னாடியே அதனுடைய வீரியத்தை காமிக்க ஆரம்பிச்சிடுது அப்படின்னு தான் சொல்லணும். பல இடங்கள்ல பல பிரச்சனைகள், அங்கங்கே ஆக்சிடென்ட் ஆகிறது, ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிற, ஆப்ரேஷன் நடக்கிறது, பெரிய பெரிய பிரச்சனைகள் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. வேலை போயிடுத்து, தன வருமானம் இல்லை, தனதானிய பிரச்சனைகள் இருக்கு. எங்கேயோ இருந்தனா எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன்னு சொல்ற அளவுக்கெல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஸோ அதனால கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோடு இருக்கிறது மிக நல்ல பலனை தரும். ஸோ நம்ம வேண்டியாச்சு, முதல்ல சூரிய கிரகணத்துக்கு வேண்டியாச்சு. 6:13க்கு முடிஞ்சதுக்கு அப்புறமா குளிக்கும் போது அதுலேயும் கொஞ்சம் கல்லுப்பு, அப்புறம் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் போடுறது நல்லது. அதுக்கப்புறம் முடிஞ்சதுன்னா வேப்பிலை அதையும் போட்டுட்டு குளிச்சோமானா ரொம்ப நல்லது. சரியா? அதுக்கப்புறம் வந்துட்டு வீடெல்லாம் தொடச்சி சுத்தம் பண்ணி விளக்கேத்துனதுக்கு அப்புறமா தான் சமையல் பண்ணுறதுனா செஞ்சு சாப்பிடணும். இல்லைன்னா சமையல் செஞ்சு வச்சிருக்கிறதுல தர்பப்புல் போட்டு வச்சிருந்தேன்னா அப்புறமா அதை எடுத்து வெளியில போட்டதுக்கப்புறம் சாப்பிடலாம்.
இப்படி பண்ணணும். சரியா? கர்ப்பிணிகளுக்கும் இது அடக்கம். என்ன குளிக்கணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக குளிக்கணும். ஓகேவா? அதுக்கப்புறமா கண்டிப்பாக கோயிலுக்கு போயிட்டு வாங்க முடிஞ்சதுன்னா. பொதுவாக எல்லாருக்காகவும் விதி சொல்கிறேன் இதை. சிவன் கோயிலுக்கு போயிட்டு வர்றது விசேஷம். ஸோ போயிட்டு வாங்கும். ஸோ இப்போ தான் இவ்வளோதான் சூரிய கிரகணத்திற்கான விஷயங்கள். அடுத்ததாக ராத்திரி 10 மணிக்கு மேலே தான் சனிப்பெயர்ச்சி ஆகுது. இதில் ஒரு சின்ன சர்ச்சை இருக்குது. என்ன அப்படின்னா, வாக்கிய பஞ்சாங்கம், திரிகணித பஞ்சாங்கம். திரிகணித பஞ்சாங்கம் படி சொல்லியிருக்காங்க, வாக்கிய பஞ்சாங்கம் படி இது அடுத்த வருஷம்தான் வருது அப்படிங்கிறது கருத்து, மக்களினுடைய கருத்து. இதற்கு ஒரு விளக்கம் நான் சொல்றேன், புரிஞ்சுக்க முடிஞ்சதுன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது பொதுவாக ஒரு வருஷத்துக்கு 364 கால் நாட்கள் இருக்கு அப்படின்னு சொல்லுவாள். 364.25 நாட்கள் அப்படின்னு. வாக்கிய பஞ்சாங்கம் படி 360 நாள் தான் கணக்கிடப்படுது. ஸோ அந்த 4 நாள் எங்கே போகுது? 4 வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு நாள் 29 பிப்ரவரி 29 நம்ம அதை கணக்கிடுறோம். சரியா? அப்பதான் வந்துடுறதே அப்படின்னு கேட்கலாம். இந்த மிஸ்ஸ சொச்சம் எல்லாம் திரிகணிதம்ங்கிறது இப்ப ரீசண்ட காலத்துல வந்தது. ஒரு மில்லி ஒரு என்ன சொல்றது, ஒரு டிகிரி மாறினா கூட இந்த திரிகணித பஞ்சாங்கத்துல கம்ப்யூட்டரைஸ்டுங்கிறனால ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். வாக்கிய பஞ்சாங்கத்துல அந்த பரல் போட்டு தான் கண்டுபிடிப்பா, இப்படி இப்படின்னு போட்டு. ஸோ அதனால இப்போ இது திருநள்ளாறுல தான் அதனுடைய அடிப்படையில தான் நம்ம பண்றோம், அங்கதான் இது சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிற கருத்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதனால சனிப்பெயர்ச்சியே இல்லைன்னு சொல்லவே வேண்டாம். ஏன் இதை சொல்றேங்கிறதையும் நான் சொல்றேன். திருநள்ளாறு ஆகம விதிப்படி, அதாவது வாக்கிய பஞ்சாங்கம் படி தான் அது வந்துட்டு இருக்கு. கோவில்கள்ல சில சிட்டைகள்னா பிரின்சிபிள்ஸ் இருக்கு. ஆகம விதிப்படி தான் அங்க எல்லா விதமான பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் நடக்கும். சாஸ்திர சம்பிரதாயங்கள் எல்லாம் நம்ம மக்களுக்கு தான். ஸோ திரிகணித பஞ்சாங்கம் படி இப்போ வருகிற 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி நடக்க இருக்கு அப்படின்னா அதை ஜஸ்ட் லைக் that தூக்கி போட்டலாம் அப்படின்னு நினைக்கவே நினைக்காதுங்க. ஒரு 50 ரூபாய் 100 ரூபாய் செலவாகுமா? ஒரு தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு வாங்கிட்டு போய் சிவன் கோயில்ல இருக்கக்கூடிய நவகிரகத்தை சுத்திட்டு சனி பகவானுக்கு உங்க பேர்ல ஒரு அர்ச்சனை பண்றதுக்கு எவ்வளவு ஆயிட போறது? தயவு செஞ்சு பண்ணுங்க. முந்தைய பதிவிலேயே சொல்லியிருக்கோம் என்னென்ன ராசிகள் பாதிக்கப்பட போறது அப்படிங்கறத விளக்கமாவே சொல்லியிருக்கோம். இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு கோடிட்டு காமிக்கிறேன். என்னன்னா சிம்மம், கன்னி, தனுசு, கும்பம், மீனம், மேஷம், இந்த 6 ராசிகள் நேரடியாக பாதிக்கப்படக்கூடிய ராசிகள். ஆனா குரு பெயர்ச்சி மே மாசம் ராகு கேது பெயர்ச்சியும் நடக்க இருக்கு. அதன் மூலமாகவும் மாறுபாடு வரக்கூடிய வாய்ப்புகள் அவளுக்கு இருக்கு. ஏன்னா குருவினுடைய பார்வை டைரக்டா தனுசின் மேல படுறனால பெரிய பாதிப்புக்கு உள்ளாகாது அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி எல்லாத்துக்குமே இந்த கோச்சாரப்படி பார்க்கும்போது கண்டிப்பாக அதனுடைய இந்த வட்டம் சுற்றி கொண்டே தானே இருக்கும் கிரகங்கள் இல்லையா? அதனுடைய அடிப்படையில பார்க்கும்போது மாறி மாறி தான் வரும். ஐயோ எனக்கு சனி பகவான் பிடிச்சிட்டாரு அப்படியெல்லாம் பயப்படவே தேவையில்லை. சரியா? அதுலயும் இந்த 6 கிரகங்கள் மீனத்துல இருக்கிறதுனால மீன ராசிக்காரெல்லாம் ஒரே பயத்தோட இருப்பா. பயப்படவே வேண்டாம்.
உண்மையிலேயே அதிர்ஷ்டம்னு கூட எடுத்துக்கலாம் அதை. ஏன்னா சூரியனை தவிர மற்ற அத்தனை கிரகங்களும் சரியா எல்லாமே நட்பு கிரகங்கள் தான். அதுலேயும் அங்க மீன ராசிங்கிறனால அது சமுத்திரம் மாதிரி தண்ணி ராசி இல்லையா, அது ஜல ராசிங்கிறனால அங்க சூரியனுடைய பெரிய அளவுல பவர் அவர் எடுத்து நம்மளுக்கு எதிர்ப்பு வினையா கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் குறைவுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். சரியா? எப்பவுமே நம்ம பண்றதை கரெக்டா பண்ணிட்டோம்னா நடக்க வேண்டிய விஷயங்கள் கரெக்டா நடக்குங்கிறதா உண்மை. அதனால எதையும் பார்த்து பயப்பட வேண்டாம். நம்மளை வந்து இந்த ஜென்மா வந்துடுத்து சரியா, இந்த லோகத்துக்கு நம்ம வந்துட்டோம், எதையும் ஃபேஸ் பண்ணி ஆகணும். கரெக்டா? பிரச்சனைகள் வராம இருக்கவே இருக்காது. யாருக்கிட்ட கேட்டு வேணா பாருங்களேன், உங்களுக்கு பிரச்சனை இருக்கான்னா ஆமான்னு தான் சொல்லுவாங்க. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்றவா ஒரே ஒருத்தர் தான், சன்னியாசம் வாங்கிட்டு போனவா. அவளுக்கு எந்த விதமான கமிட்மெண்ட்டும் இல்லை, எந்த பிரச்சனையும் கிடையாது. அவள்கிட்ட கூட கேட்டான்னா அவங்க தண்ணி கூட கிடைக்கலமான்னு வேணா சொல்லுவாளா இருக்கும். மற்றபடி மனுஷாலா பிறந்தா கண்டிப்பாக பிரச்சனைகள் உண்டு. அதனால அதை பார்த்து பயந்து ஒதுங்க வேண்டிய அவசியம் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு நம்ம இறை வழிபாட்டுல நம்மளுடைய நேரங்களை செலவழிக்க எப்பெல்லாம் முடியுதோ அப்போல்லாம் இறை வழிபாட்டுல நம்ம கலந்துக்கிறது ரொம்ப நல்லது. சரியா? அதனால மறக்காம 29ஆம் தேதி ராத்திரி 10 மணிக்கு தான் அப்படிங்கறனால ராத்திரி 10 மணிக்கு போய் நம்மளால பூஜை பண்ண முடியாது. அடுத்த நாளைக்கு போயிட்டு கண்டிப்பா பிரீத்தி பண்ணிட்டு வாங்குவோம். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே, ஏன்னா போகும்போது ஒரு சென்ட் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ராசி மற்ற ராசியிலேருந்தெல்லாம் போகும்போது அப்பா thank you so much, இது வரைக்கும் நீங்கள் பண்ணிட்டுறது இல்லை, இது வரைக்கும் பண்ணதெல்லாம் போதும்பா, thank you அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு வர்றது கூட நல்ல விஷயங்கள் தான். போய் அர்ச்சனை பண்ணுறதுல என்ன இருக்குது? மிக முக்கியமாக அதில் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, நீங்கள் என்ன வாங்கிட்டு போறீங்களோ அதை நீங்கள் பரிகாரத்துக்குன்னு வாங்கிட்டு போனேன்னா அந்த பிரசாதத்தை திருப்பி கொண்டு வராதுங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறான்னா அந்த அர்ச்சனை பண்ணதுக்கு அப்புறமா அந்த தேங்காயை வாங்கிட்டு வராதுங்க, கொடுத்துட்டு வந்துடுங்க. அது தானமாகவே இருந்துட்டு போட்டும். சரியா? அதை நீங்கள் யார் கையில் கொடுக்குறாள்? அந்த குருக்கள் கையில் கொடுக்குற. அவள் பிராமணா, அவள் கையில் ஒன்று கொடுத்துட்டேன்னா திருப்பி வாங்க வேண்டாம், அதை அப்படியே கொடுத்துட்டு வந்துருங்க. சரியா? அது மிக முக்கியமாக நான் எல்லா பதிவுலையும் சொல்லணும்னு நினைப்பேன் இந்த விஷயத்த. அது யார்கிட்டேருந்தும் அந்த பரிகார பூஜைக்குன்னு கொடுத்தோம்னா அதை வாங்கிட்டு வர வேண்டாம் அந்த தேங்காயை. சரியா? விபூதி குங்குமம் எடுத்துக்கிறீங்களா, அதை மாத்திரம் வாங்கிட்டு வந்துருங்க போகிறோம். அதுக்கப்புறமா முக்கியமாக தசரத மந்திரம்னு நான் சொல்லியிருக்கேன். முக்கியமாக சனி தோஷம் நிவர்த்தி, என்ன விதமான சனி பாதிப்புகளாக இருந்தாலும் தோஷங்களாக இருந்தாலும் இந்த தசரத மந்திரம் சொன்னா போதும், நம்மளுக்கு அவ்வளோ சீக்கிரமா நான் ஒன்று இந்த மந்திரத்தை சொல்றவாளுக்கு நான் ஒண்ணுமே பண்ண மாட்டேன்னு அவரே ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. இதை சொன்னது நான் கிடையாது, சிவபெருமானே நாரதருக்கு சொன்ன விஷயம் இது. ஸோ இதெல்லாம் அந்த முந்தைய பதிவினுடைய இதுவும் கொடுக்குறேன். நீங்கள் அதை பார்க்கலைன்னா அந்த பதிவை நீங்கள் பாருங்க, அப்போ உங்களுக்கு அது புரியும். அந்த முழுமையான வீடியோவுடைய லிங்கை நான் கொடுக்குறேன், அதை பாருங்க. சரியா? ஸோ அந்த மந்திரத்தை முடிஞ்ச அளவுக்கு சொல்லிகிட்டே இருங்கோ. சனியினுடைய பாதிப்புகள்லேருந்து கண்டிப்பாக விடுதலை அடைஞ்சிடலாம். நல்லது பண்ணினா அவரை மாதிரி நல்லது பண்ணுறதுக்கு யாருமே கிடையாது. சோதனை கொடுப்பார், ஆனால் கைவிட மாட்டார். ஸோ அதனால் தைரியமாக இருங்கோ.
ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேற என்ன சந்தேகங்கள் இருந்தாலும் தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக அதற்கான பதிலை நான் சொல்கிறேன். மீண்டும் ஒரு வித்தியாசமான முக்கியமான நல்ல பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.